நல்லதை நாலு பேருக்கு சொல்லணும்னு சொல்லுவாங்க. அதாவது நிஷாவோட புருஷன் வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்சிருக்காரு. என்னன்னா, பிக் பாஸ் வீட்ல இருந்து நிஷா வெளியே வரணும். அது ஒட்டு மொத்த தமிழக மக்களோட கோரிக்கைங்கிறத நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அக்கா உள்ள போனப்பெல்லாம் ரொம்ப ஹம்பிளா சிம்பிளா கமல் சார் கிட்ட ஏதோ பேசி அதெல்லாம் போய் உள்ள போய் பண்ணாங்க. மொத ஒரு எனக்கு தெரிஞ்சு மொத ஒரு 3 வாரம் அக்கா பர்ஃபார்மன்ஸை பார்த்து நிஷா Army யே உருவாச்சு. அடுத்த 4 வாரம் அதுவே எனிமையா மாறிடுச்சு. கண்ணா பின்னான்னு பர்ஃபார்ம் பண்ணி எல்லாரையும் மாமா மச்சான் ஐயா இதன்னு கூப்பிட்டு ஒரு பிக் பாஸ் விட ஒரு கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி கலீஜு பண்ணிருச்சு. நார்த் இந்தியா பிக் பாஸ்ல கூட நைட்டி போடல, சவுத் இந்தியன் ஷோல நைட்டி போட்டு அந்த ஷோவையே ஒரு வேர்ல்டு ட்ரெண்ட் ஆக்கிருச்சு. ஆனா அப்புறம் அந்த அம்மா என்ன நினைச்சிச்சுன்னு தெரியல. ஆனா நீ இருந்ததுல 70 நாள் மக்களுக்கு சங்குமா, அது ஒண்ணு. அதுக்கு.